கனமழை பொறுத்தவரை காத்திருக்கிறது எங்கெல்லாம் அப்படிங்கிறத மறக்காம குறித்து கொள்ளுங்க. நண்பர்களே, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் மிக கனமழை, அதி கனமழை அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா இனி வரும் நாட்கள்ல மிதமான மழை வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாம். அப்போ எந்தெந்த மாவட்டத்துல நமக்கு பரவலாக லேசான மழை, மிதமான மழை எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி மற்ற இடங்கள், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி ஆகட்டும், கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மற்றும் டெல்டாவில் ஆகஸ்ட் தொடக்கத்திலிருந்தே ஒரு நல்ல ஒரு மழை பொழிவு. ஆனா இப்போ கடந்த 2 நாட்களாக பெரும்பாலான மாவட்டத்துல மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகளவு இல்லாம ஏதோ ஒரு சில பகுதிகளில் மட்டும் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இது இன்னும் படிப்படியாக குறையுமா அப்படின்னா கண்டிப்பாக படிப்படியாக மழையினுடைய தீவிரம் வரும் நாட்கள்ல குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா 100% முழுமையா குறைந்துடாம ஒரு 20ல இருந்து 30% வரைக்கும் தமிழ்நாட்டில் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கதாங்க செய்யும். இதற்கு நடுவுல ஒரு வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால நமக்கு ஏதேனும் ஆபத்துகள் மீண்டும் ஆகஸ்ட் கடைசி வாரத்திலேயோ அல்லது அதற்கு முன்பதாக ஏதேனும் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்குமா அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம சொல்றோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து எப்போ தாழ்வு பகுதிகள் உருவானாலும் அல்லது எப்பொழுது மழை பொழிவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் உங்களுக்கு உடனடியாக தெரிய வரும். சரி, வட தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள், இந்த 4 மாவட்டத்திலும் லேசான மழை மற்றும் மிதமான மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் ஒரு சில பகுதிகளில் லேசான மற்றும் மிதமான மழை மட்டும் இந்த கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே எதிர்பார்க்க முடியும். மழை நமக்கு அதுதான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 100% முழுமையா முடியலை, ஆங்காங்கே பரவலாக அந்த மிதமான மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். பகுதியான மழையாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் ஒரு சில இடத்தில் லேசான மழையும் ஒரு சில இடத்துல மிதமான மழையாக இருக்கும். அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், பெரிதளவு மழை வாய்ப்புகள் பகல் நேரங்களில் எதிர்பார்க்க முடியாது. இரவு நேரத்தில் சாரல் மழை அல்லது மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டத்துல மழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் 3 மாவட்டங்கள் மட்டும்தான் எதிர்பார்க்கிறோம். அதுல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த 3 மாவட்டத்துல மட்டும் ஒரு சில இடங்களில் அவ்வப்போது மிதமான மழை வரை எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஒன்று மாலை நேரங்கள், அப்படி இல்லைன்னா இரவு அல்லது நள்ளிரவில் லேசானதுல இருந்து மிதமான மழை வரை, அதாவது அதிகபட்சம் ஒரு 2 சென்டிமீட்டர் அப்படி இல்லைன்னா 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பகுதியாக பதிவாகலாம். அதற்கு மேல நமக்கு மழை தீவிரம் இருக்க போறதில்லை.
ஆகவே வட தமிழக உள் மாவட்டத்தில் இந்த 3 மாவட்டங்களில் மட்டும் பரவலாக மிதமான மழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் வெயிலுடைய தீவிரம் ரொம்ப அதிகம் இல்லாம வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஏதேனும் சில இடங்களில் சாரல் மழை போல பதிவாகும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் இந்த 5 மாவட்டத்திலையும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக மட்டுமே காணப்படும். அதிக மழை பொழிவு, அதாவது மிக கனமழை, அதி கனமழை, அதிதீவிர கனமழைலாம் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல எதிர்பார்க்க முடியாது. இயல்பான ஒரு வானிலை, பகல் நேரங்களில் வெப்பநிலையும் அதிகமாக இருக்காது. ஒரு இயல்பான வானிலை பொறுத்த வரைக்கும் இந்த 5 மாவட்டங்கள் இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக மட்டுமே காணப்படும். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். பெரும்பாலான பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் பதிவாகும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் எதிர்பாருங்க. கோத்தகிரி, குன்னூர்ல வந்து லேசான மழை பொழிவு அல்லது ஒரு மிதமான மழை மட்டும் பதிவாகும். அடுத்ததாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவுகள் ஓரளவுக்கு மிதமான மழையாக பதிவாகும். சில இடங்கள்ல அந்த மலை பகுதிகளில் மட்டும் கனமழையாகவும், நகர பகுதிகளில் லேசானதிலிருந்து மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள். தேனி மாவட்டங்கள் மற்றும் தென்காசியில பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் வானிலை பொறுத்தவரை இயல்பான ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா இங்க மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அப்படிங்கிறதுனால வரும் நாட்கள்ல மிக கனமழை ஏதாவது பதிவாகுமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தற்போதைக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவாக தான் இருக்கு. தேனி, தென்காசி பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாகவே நமக்கு மிதமான மழை மட்டும்தான் பதிவாக வாய்ப்பு இருக்கு, மலை பகுதிகளுமே கூட. அப்போ இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்தருங்க. ஏன்னா மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகும் போது உங்க மாவட்டத்துல நம்ம தேதிகள் பொறுத்தவரை நம்ம அறிவிக்கிறோம். எந்தெந்த பகுதிகளில் அதிக மழை வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டங்கள், குளச்சல், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை இங்க எல்லாமே நமக்கு சாரல் மழை மட்டுமே பதிவாகும். பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 80% வரைக்கும் மழையினுடைய தீவிரம் எந்த அளவுக்கு ரொம்ப குறைவா இருக்குன்னு பாருங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு மாவட்டத்தை சொல்லும் போதே தெரியும் பெரிதளவுல மழை தீவிரம் அப்படிங்கிறது எங்கேயுமே இல்லாத ஒரு சூழ்நிலை தான். அப்போ ஒரு 20% மட்டுமே இனி அடுத்து வரும் நாட்களில் தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்பு எதிர்பார்க்க முடியும். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் லேசான மழை மற்றும் மிதமான மழையாக இருக்கும். பெரிதளவில் நமக்கு வந்து கனமழையினுடைய தீவிரமானது இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு டெல்டா பொறுத்த வரைக்கும். ஏன்னா நமக்கு ஆரம்ப கட்டத்தில் பதிவாச்சு 10 சென்டிமீட்டர், 13 சென்டிமீட்டர்னு தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அதே மாதிரி நாகப்பட்டினம், மயிலாடுதுறைன்னு இந்த மாதம் தொடக்கத்திலிருந்தே விட்டு விட்டு நல்ல மழை பொழிவு தீவிரமாக பதிவாகிட்டே இருந்தது. ஆனால் இதே மழை மாதம் முழுவதும் தொடருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்.
ஆகவே எல்லா நாளுமே நமக்கு வந்து 10 சென்டிமீட்டர் 13 சென்டிமீட்டர்னு மழை வந்துகிட்டே இருக்காது. ஏன்னா இது வந்து தென்மேற்கு பருவமழை தான். வடகிழக்கு பருவமழையா இருந்தா கூட நிறைய தாழ்வு பகுதிகள் உருவாகி தினந்தோறும் 5 சென்டிமீட்டர்லேருந்து 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் வரும். இந்த தென்மேற்கு பருவமழையில அதிக அளவு நமக்கு டெல்டா மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியாது. அதனால இனி அடுத்து வரும் நாட்கள்ல ரொம்ப பெரிதாக மழை வரும் என்று எதிர்பார்க்காதீங்க. ஓரளவுக்கு லேசான மழை மற்றும் மிதமான மழை மட்டும்தான் டெல்டாவில் வந்து பதிவாகும். அதே மாதிரிதான் தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை. ஏன்னா தென் மாவட்ட பகுதிகள் வந்து நீங்க சொல்லவே மாட்டீங்க அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தீங்க. ஏன்னா வானிலை அறிக்கை வந்து முழுமையா கேட்டா மட்டும்தான் எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோம். எந்த மாவட்டங்களும் நம்ம வந்து விடுகிறது கிடையாது. அதனால வானிலை அறிக்கையை வந்து சும்மா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கேட்டு போகாம கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டிங்கன்னா எல்லா மாவட்டங்கள் பத்தியும் நம்ம சொல்லியிருப்போம். அதுல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இங்கெல்லாம் வந்து மிதமான மழை மட்டும். ஏன்னா அந்த திண்டுக்கல்லுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல் போன்ற இடங்கள்ல மலை பகுதிகளில் மிதமானதுலேருந்து கனமழை, மற்ற இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். வானிலை இயல்பாக இருக்கும். பெரிதளவுல இங்கேயும் நமக்கு அதிக மாற்றங்கள் இல்லை. வானம் மேகமூட்டமும் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே இருக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் பகுதிகள் வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். பகுதியாக மிதமான மழை மட்டும் சில சமயங்கள்ல பெய்யும். ஆகவே மிக கனமழையிலிருந்து அதிதீவிர கனமழை வரைக்கும் வாய்ப்பு குறைவு. வங்கக்கடல்ல எத்தனை தாழ்வு பகுதிகள் உருவானாலும் இந்த மாதமும் அடுத்த மாதமும் நேரடியாக தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.